Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப மீனாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இங்க விஜயா எதுவுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மூல காரணமே விஜயா தான். இப்ப என்ன நடக்குது? இப்ப மீனா வந்து பணத்தெல்லாம் பறி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சீதா கிட்ட இருந்து வாங்கி தானே கொடுத்தாங்க மீனா, அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீதாவோ வேற யாருக்கிட்டயோ கடன் வாங்கி கொடுத்தா அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப உனக்கு பணம் தானம்மா பிரச்சனை, இருமா நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு அண்ணாமலை நேரா போய் விஜயா கிட்ட போய் நகையெல்லாம் இருந்தா கொடு, அதை அடகு வச்சு சீதாவுக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. விஜயாவது கொடுக்கறதாவது நல்ல நாள்லயே கொடுக்க மாட்டாங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல கொடுப்பாங்களா? கொடுக்கவே முடியாது அப்படின்னு வாதாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாப்புல, விஜயா கேட்கவே இல்லை. அதோட இல்லாம நம்ம மீனா வந்து இவங்களே வாண்டடா கொடுத்தாலும் எனக்கு வேணாம் அப்படின்னு மீனாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாவுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட வீட்டுல இருந்து எல்லாருமே வராங்க. அதாவது அவங்க அம்மா, தங்கச்சி, தம்பி எல்லாருமே வந்து விசாரிக்க வராங்க. விஜயாவுக்கு இது சுத்தமாவே பிடிக்கவே இல்லை. வழக்கம் போல அவங்க ஃபேமிலியை கிண்டல் பண்ணி பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவமானப்படுத்தி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம முத்துவும் அங்க வந்துடுறாங்க. முத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்கிறாப்புல அப்படின்னா, நீ எந்த இடம் எந்த மண்டபத்துக்கு பணம் கொடுக்கறதுக்காக போன, அந்த மண்டபத்தோட டீட்டெயில்ஸ் கொடு, நான் போய் விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம முத்து கிட்ட வந்து மீனா எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறாங்க. நம்ம முத்துவும் கிளம்பி போறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. எப்படியும் நம்ம முத்து தேடி கண்டுபிடிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் என்னடான்னா நம்ம மனோஜ் ஆபீஸா தன்னோட கடையில இருக்கும் பொழுது ரோஹிணி மறுபடியும் வராங்க. ரோஹிணி வந்து எப்படியாச்சும் மனோஜை தான் பக்கம் இழுத்துறணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம மனோஜும் வந்து பாத்தீங்கன்னா தான் அம்மா பேச்ச மீற மாட்டேன் அப்படின்னு விடாப்புடியா இருக்கிறாப்புல. சோ எப்ப ரோஹிணி மனோஜை தான் பக்கம் இழுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.